ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா,
இந்த உலகில் எவ்வளோ கொடுமையான விஷயங்கள் நடந்தாலும், கொலை கொள்ளை இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தாலும் அதற்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சாதாரண தண்டனைகள் தான் இந்த உலகத்தில் இருக்குது. கற்பழிப்பு அப்படின்னு பார்க்கும்போது மிக கொடூரமாக தண்டனை கொடுக்கும் நாடுகள் என்ன நாடுகள், அந்த தண்டனைகள் என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துக்குருவோம். அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல்ல வந்து பார்த்துட்டோம்னா நம்ம இந்தியாவில் கற்பழிப்பு என்பது வந்து ரொம்ப ஒரு அசால்ட்டாக நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. அதுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு சிவியர் ஆக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சிறையில் அடைக்கிறது தான் நம்ம இந்தியாவோட ஒரு தண்டனையாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பாண்டிச்சேரியில் 9 வயது சிறுமி ஆர்த்தி என்ற ஒரு பெண்ணை வந்துட்டு கூட்டமாக பாலியல் தொல்லை பண்ணாங்க. அவர்களுக்கு கூட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியா என்ன தண்டனை வழங்குறாங்கன்றது தெரியலை. அவர்களுக்கு நீங்கள் என்ன தண்டனை வழங்க போகிறீங்க அப்படின்றத நம்ம கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. பல நாடுகளில் வந்துட்டு இந்த ஒரு கற்பழிப்புக்கு என்ன ஒரு கொடூரமான தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சவுதி முதல் சைனா வரை, ஈரான் முதல் இஸ்ரேல் வரை என்னென்ன தண்டனைகள் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்ப்போம். அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த rape case குற்றவாளிகளுக்கு வந்துட்டு கடுமையான தண்டனை வழங்கும் நாடுகளை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எந்த ஒரு கண்ட்ரியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா. சவுதி அரேபியாவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு இஸ்லாமிய நாடான சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு குற்றங்கள், பல்வேறு கடுமையான தண்டனைகள் வந்துட்டு இந்த ஒரு நாட்டில் இருக்குது. அந்த தண்டனைகள்லாம் போக மிக முக்கியமாக வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த கற்பழிப்புக்கு வந்துட்டு மிக கொடூரமான தண்டனைகள் வந்துட்டு வழங்குறாங்க சவுதி அரேபியா. அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் வந்துட்டு பார்த்தா எளிதாக இறந்து விடக்கூடாது என்பதற்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர்கள் மீது வந்துட்டு அந்த ஒரு நபர் மீது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கற்களை வந்துட்டு வீசுகிறாங்க. அது வந்து ஒரு பெரிய சித்திரவதையாக அந்த ஒரு குற்றவாளிக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு சித்திரவதையாக கொடுமையாக வந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த ஒரு கல்லால் எரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வலியால் துடுதுடிச்சு சித்திரவதை செய்யப்பட்டு உயிரையும் விடுறாங்க. அது மட்டும் இல்லை, இதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் இருக்கக்கூடிய ஒரு பப்ளிக் பிளேஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குற்றவாளியை நிற்க வச்சு அந்த குற்றவாளியோட தலையை கூர்மையான கத்தியால் வச்சுட்டு ஒரே வெட்டாக வெட்டி கொன்னுடுறாங்க. அதுக்கு பேர் தான் மரண தண்டனை அப்படின்ட்டு வந்துட்டு சவுதி அரேபியாவில் வந்துட்டு இதை வந்துட்டு சொல்கிறாங்க. அதாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பெண்கள் மேலே கை வச்சாலே ஒரு மிக கொடூரமான ஒரு தண்டனை அனுபவித்து தான் ஆகணும். அது எந்த நாட்டில் அப்படின்னு பார்த்தோம்னா சவுதி அரேபியாவோட அந்த ஒரு கண்ட்ரியில் தான். இரண்டாவதாக எந்த நாட்டில் கொடுமையான தண்டனைகள் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஈரான். ஈரான் நாட்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஒரு rape case குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை வந்துட்டு வழங்குறாங்க. அது மட்டும் இல்லை, பாதிக்கப்பட்ட நபருக்கு வந்துட்டு இழப்பீடு வழங்கப்படுது.
இழப்பீடு வழங்கினாலுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 100 சவுக்கடி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயுள் தண்டனையும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மரண தண்டனையும் கொடுக்குறாங்க இந்த ஒரு ஈரான் நாட்டில். அதாவது பார்த்துட்டிங்கன்னா மிக கொடூரமான சவுக்கடிகள், மிக மிக ரொம்ப ஒரு கொடுமையான சித்திரவதை செய்யப்படுற ஒரு 100 சவுக்கடிகள் வந்துட்டு இந்த ஈரான் நாட்டில் வந்துட்டு பெண்கள் மேலே கை வைத்தால் நடக்கும் அப்படின்றத வந்துட்டு இந்த ஈரான் நாடு வந்து சொல்லியிருக்காங்க.
மூணாவதாக வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஆப்பிரிக்கா நாடுகளில் ஒன்றான எகிப்து நாட்டில் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா கற்பழிப்பு குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மரண தண்டனை வந்துட்டு விதிக்கிறாங்க அந்த ஒரு எகிப்து நாட்டோட கவர்மெண்ட். அதாவது பார்த்தீங்கன்னா கடந்த 2015ஆம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணை 10 ஆண்கள் வந்துட்டு கூட்டாக பாலியல் தொல்லை பண்ணுறாங்க. தொடர்ந்து அந்த 10 நபர்களுக்குமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு கவர்மெண்ட் மரண தண்டனை விதிக்கிறாங்க. மிக கொடூரமான முறையில் வந்துட்டு மரண தண்டனை விதிக்கிறாங்க இந்த ஒரு எகிப்து நாட்டோட கவர்மெண்ட். நம்ம நாலாவதாக எந்த நாட்டில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா UAE, அதாவது யுனைடெட் அரேபியன் எமிரேட்ஸில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கொலை கொள்ளை பல கடுமையான தண்டனைகள் தான் என்ன தான் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரேப் கேஸுக்கு மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா மரண தண்டனை தான் கொடுக்குறாங்க. அந்த மரண தண்டனை வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா விசாரித்து நல்லா பியூராக விசாரிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் அந்த ஒரு 7 ஆண்டுகளுக்குள்ளே வந்துட்டு பார்த்திங்கன்னா எந்த ஒரு கருணை அடிப்படையுமே அந்த ஒரு நபருக்கு வந்துட்டு கிடையாது. எந்த ஒரு கருணை அடிப்படையிலையும் இல்லாமல் அந்த நபருக்கு வந்துன்னா மரண தண்டனை கண்டிப்பாக கொடுக்கணும். அதுவும் அந்த 7 ஆண்டுகளுக்குள்ளே வந்துட்டு அவர் மரண தண்டனை சந்திச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம UAEயில் இருக்குது. அந்த ஒரு கவர்மெண்ட் வந்துட்டு இதை வந்து சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சவுதி அரேபியா போலவே ஒரு இஸ்லாமிய கண்ட்ரினால அந்த நாட்டுகளை வந்துட்டு கற்பழிப்பு நடந்தால் என்ன அது ஒரு தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அங்கேயும் வந்துட்டு பார்த்திங்கன்னா மரண தண்டனை தான் கொடுக்குறாங்க. எப்படி அந்த மரண தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 4 ஆண்டுகளுக்குள்ளே வந்துட்டு அந்த குற்றவாளிக்கு மரண தண்டனை வந்து கொடுக்குறாங்க. அது எந்த மாதிரி மரண தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ஒரு துப்பாக்கி எடுத்து அவர் தலையிலே சுடப்பட்டு அவர் மரண தண்டனை வந்துட்டு அந்த ஒரு கவர்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு துப்பாக்கி எடுத்து அவர் மண்டையிலே சுடுற அளவுக்கு ஒரு தண்டனை வந்துட்டு கொடுக்குறாங்க. அந்த நாட்டோட மரண தண்டனை இதுதான் பெண்களை தொட்டால். அதுக்கப்புறம் எந்த நாட்டை வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனா. கம்யூனிஸ்ட் நாடான சைனாவில் வந்து பார்த்தீங்கன்னா கற்பழிப்புக்கு மரண தண்டனை தான் ஒரு தீர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த ஒரு குற்றவாளிக்கு வந்துட்டு வந்து ஆண்மைத்தன்மையை நீக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கடைசியாக வந்து பார்த்தோம்னா நெதர்லாந்து நாட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணிற்கு முத்தம் கொடுத்தாலே அது கற்பழிப்பு வழக்காக மாறும் என்றது அந்த ஒரு கவர்மெண்ட்டோட ஒரு சட்டமாக இயற்றப்படுது. இந்த தண்டனையாக வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு முத்தம் கொடுத்தாலே வந்து பார்த்திங்கன்னா 15 ஆண்டுகள் சிறை தண்டனை வந்துட்டு உறுதியாகும். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பெண்ணோட விருப்பம் இல்லாமல் அந்த பெண்ணுக்கு முத்தம் கொடுத்தாலே அது கற்பழிப்பு அப்படின்ற ஒரு சட்டத்துக்கு நீங்கள் ஆளாயிருவீங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் உறுப்புகளை வந்துட்டு சித்திரவதை செய்து கொடுமை செய்வதா இந்த ஒரு கவர்மெண்ட்டோட ஒரு ரூல்ஸாக இருக்கிறது. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.